கோவை வெள்ளையங்கிரி மலையடிவாரத்தில் கோடை வெயிலை தாங்க முடியாமல் கூல்ட்ரிங்க்ஸ், பாட்டில் நீர், பழங்கள் உண்ணும் குரங்குகளின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரோடு, கோவை உள்ளிட்ட சில மாவட்டங்களில் வெப்பத்தின் அளவு நூறு டிகிரி செல்சியஸை தாண்டி உள்ளது. இதனால் மக்கள் இளநீர், தர்பூசணி, மோர், தண்ணீரை தேடிச் செல்கின்றனர். இந்த நிலையில் கோவை வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்திற்கு வனப்பகுதியில் இருந்து வரும் குரங்குகள் வெயிலின் தாக்கத்தால் தண்ணீர் தேடியும் உணவுக்காக சுற்றி வருகிறது. இந்த நிலையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து வெள்ளிங்கிரி மலையேற்றத்திற்காக பக்தர்கள் அதிகளவு வந்து செல்கின்றனர். இவ்வாறு வரும் பக்தர்கள் கையில் கூல்ட்ரிங்க்ஸ், குடிநீர் பாட்டில்களை எடுத்து வருகின்றனர். அப்படி எடுத்து வந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஒன்றை பக்தரிடம் இருந்து பெற்ற குரங்கு அதனை லாபகமாக எடுத்துச் சென்று மரத்தின் மேல் அமர்ந்து குடித்து தாகத்தை தீர்த்து கொண்டது. இதேபோல் மற்றொரு குரங்கு அங்கிருந்த தண்ணீர் தொட்டியில் தானாக குழாயை அழுத்தி நீர் அருந்துவதோடு பாட்டிலில் இருந்த குடிநீரை குடித்தது. மற்றொரு புறம் வெள்ளிங்கிரி மலை அடிவார கோவில்களில் பூஜைக்காக எடுத்து வரப்படும் பழங்கள் அங்குள்ள குரங்குகளுக்கும் கொடுக்கப்படுகின்றது. இந்த காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
உள்ள உள்ள போயிடலாமா கோயிலுக்கு?
ம் சரி.
இல்லை, அது தண்ணி தெரியல. அது
போகலாம் ஜி.
ஃபுல் வீடியோ எடுங்க. பைப்போட மேலே தண்ணியோட. இல்லை, தண்ணி வரலன்னு சொல்லி சோகத்தில் உட்காந்து.